ஒரு பொலனறுவை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் கடந்த ஒரு 2-3 வாரங்களாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே மகாவலி ஊடாக கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்ட மண் கியூப் அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டு அவர் ஒரு கம்பெனி ஒரு ஆள் அதுக்கான களஞ்சியப்படுத்துறதுக்கான லைசன்ஸ், அந்த லைசன்ஸை வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் கோரியிருந்தார். ஆனால் இவ்வாறான சொல்லி இவருக்கு 61,000க்கும் மேற்பட்ட கீப் மண் அனுமதி பத்திரங்கள் பெற்றிருந்தார். ஆகவே நான் இது சம்பந்தமாக மாவட்ட பொறியியலாளர் டிஜி எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன், இப்படி ஒரு பாரிய மண் அனுமதியை நாங்கள் வழங்க முடியாது, கொஞ்சம் நிறுத்துங்கள், இது சம்பந்தமான சரியான ஆய்வை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கூறியிருந்தேன். அதற்கமைய பொறியியலாளர்கள் அவர்கள் செயற்பட்டிருந்தார்கள். இந்த அடிப்படையிலே இந்த நபர் தொடர்ச்சியாக அழுத்தங்களை கொடுத்து அதன் பிற்பாடு எங்களுடைய ஆதரவாளர் ஒருவர் அவர் இந்த மண் தொல்லை நாங்கள் அரசியலுக்கு வாரத்துக்கு வந்து செய்து வருகிறார். அவரோடு அவர் பேசியிருக்கிறார். பேசி அதன் பிற்பாடு இவர் செயலாளரோடு பேசுவதற்கு அவர்கள் கூறினார், செயலாளரோடு பேசி எங்களுக்கு இந்த பிரச்சனையை கொஞ்சம் கதைச்சி எப்படி அந்த பிரச்சனையை முடித்து தாருங்கள் என்று. அதன் பிற்பாடு செயலாளர் கூறியிருக்கின்றார், சரி அப்படி என்றால் நீங்கள் நேரடியாக நீங்க வந்து பேசுங்க, ஆனால் சட்டத்துக்கு முரணாக இருந்தால் நாங்கள் செய்து தர மாட்டோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதன் பிற்பாடு ஒரு நேற்றைய தினம் குறிப்பிட்ட ஆதரவாளரையும் அழைத்துக் கொண்டு இவர்கள் ஒரு வேன்ல வந்திருக்கிறார்கள். வந்து மட்டக்களப்பு என்னுடைய அலுவலகத்திலே செயலாளர் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்திலே வந்த சில அதிகாரிகள் அவர்கள் சிவில் உடுப்பில் வந்திருக்கார்கள். வந்து செயலாளரோடு பேசியிருக்கிறார்கள். பேசிவிட்டு சொல்லியிருக்காங்க, உங்களோட கொஞ்சம் கதைக்கோணும், ஒரு சின்ன இன்குவாரி இருக்கு, வர முடியுமான்னு கேட்டு அவரை பொலனறுவைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள் வாக்குமூலம் எடுப்பதற்காக. செயலாளர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் யாரிடமும் அவர் ஒரு சில பணமும் வாங்கவில்லை, யாருக்கும் பணம் கொடுக்கவும் இல்லை, யாரிடமும் பணம் வாங்கவும் இல்லை. இவரை விசாரிப்பதாக கூறி அழைத்து சென்று பொலனறுவை போலீசிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். உண்மையிலே மட்டக்களப்பு மாவட்ட எல்லைக்குள்ளே ஒருவர் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே போலீஸ் நிலையம் இருக்கிறது, நீதிமன்றம் இருக்கிறது, அங்கு ஒப்படைத்திருக்க வேண்டும். அதுவும் ஒப்படைக்கவில்லை. அவரை பொலனறுவைக்கு வேனிலே கொண்டு சென்றிருக்கிறார்கள். கொண்டு போய் பொலனறுவை போலீசில் ஒப்படைத்திருக்கிறார்கள்.